அனைவருக்கும் வணக்கங்க. tnpsc maths question பார்க்கலாம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா statistic and probability sums பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், கீழ்கண்ட தரவுகளுக்கு இடைநிலை காண்க. என்ன கேட்குறாங்க? இடைநிலை கேட்குறாங்க. என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 62, 45, 33, 57, 87, 55, 90, 24, 43. ரொம்ப ஈஸியான சம் இது. இடைநிலை அப்படின்னா என்ன? இடையில் உள்ள ஒரு உறுப்பை தான் நம்ம இடைநிலைன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ கொடுத்துருக்க நம்பரை ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுத்துருக்கிற நம்பரை ஏறு வரிசையில் எழுதணும். ஏறு வரிசைனா என்ன? சின்ன நம்பர்ஸ்லேருந்து பெரிய நம்பர் வரைக்கும் போகிறது தான் ஏறு வரிசைன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ கொடுத்துருக்கிறத நான் ஏறு வரிசையில் எழுதியிருக்கேன். 24, 33, 43, 45, 55, 57, 62, 87, 90. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும்? ஏறு வரிசையில் எழுதணும். இப்போ எழுதியாச்சு. இப்போ எப்படி இடைநிலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மொத்தமாக இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று அடிச்சுட்டு வாங்க. இது ரெண்டும் கேன்சல் பண்ணிடலாம், இது ரெண்டும் கேன்சல் பண்ணிடலாம், இது ரெண்டும் கேன்சல் பண்ணிடலாம், இது ரெண்டும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ நடுவில் மீதி என்ன இருக்குது? ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது இடையில. அப்போ அதுதான் இடைநிலை. சரிங்களா? நீங்கள் இப்படி கேன்சல் பண்ணிட்டு வந்தாலும் ஓகே தான், இல்லை நீங்கள் கவுண்ட் பண்ணி எழுதினாலும் ஓகே தான். இப்போ கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குது? 3, 3, 6, 9 நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போது 4 நாளாக பிரிக்கலாம். 4 நாளாக பிரித்தோன்னா 8, நடுவில் 1 இருக்கும். இந்த சைடு 4, இந்த சைடு 4 பிரிச்சுட்டா நடுவில் 55 மட்டும்தான் இருக்கும். ஸோ ஆன்சர் 55. அப்படி நீங்கள் பண்ணுறதை விட இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று அடிச்சுட்டு வந்தாலே உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் வந்து இடைநிலைன்னதும் நீங்கள் கொடுத்துருக்கிறத வந்து அப்படியே இடையில என்ன இருக்குது நம்பர்னு பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஏறு வரிசையில் எழுதணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்த சம், ஒரு வகுப்பில் உள்ள 9 மாணவர்களின் உயரங்கள் முறையே 110 centimetre, 123 centimetre, 140 centimetre, 145 centimetre, 150 centimetre, 155 centimetre, 167 centimetre, 177 centimetre, 181 centimetre எனில் இடைநிலை காண்க. அதாவது ஒரு வகுப்புல 9 மாணவர்கள்னு சொல்லிட்டாங்க. அவங்களோட உயரம் தான் சொல்லியிருக்காங்க இல்லையா? 9 மாணவர்கள்ங்கையில இங்கிட்ட நாலு இங்கிட்ட நாலு பிரிச்சுட்டோம் அப்படின்னா நடுவில் 1 இருக்கும். அந்த ஒரு மாணவர் தான் உயரம் தான் இடைநிலை. சரிங்களா? இப்போ சம்லையே நமக்கு ஏறு வரிசையில தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. உயரங்கள் எப்படி கொடுத்துருக்காங்க? ஏறு வரிசையில தான் இருக்கு. ஸோ நம்ம அதை அப்படியே எழுதிக்கலாம். அப்போ இந்த சைடு 4 இங்கிட்டு 4 கேன்சல் பண்ணுங்க. இங்கே பாருங்க, நான் இப்படி அடிச்சே காட்டுறேன். இங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒன்று அடிச்சாச்சு. இந்த சைடு 1 இந்த சைடு 1. அப்போ இடையில என்ன இருக்கு? 150. அப்போ இதுதான் ஆன்சர், 150 தான் இடைநிலை. சரிங்களா?
இதுவே அடுத்த சம் பாருங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கீழ்கண்ட தரவுகளுக்கு இடைநிலை காண்க. 2, 1, 3, 5, 4, 6, 8, 7. சரிங்களா? இடைநிலைனா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னது? நம்ம கொடுத்துருக்கிறத ஏறு வரிசையில் எழுதணும். ஏறு வரிசையில் எழுதுங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. சரிங்களா? இப்போ எத்தனை நம்பர்ஸ் இருக்கு? 8 நம்பர்ஸ் இருக்கு. இப்போ கேன்சல் பண்ணிடுவாங்க. இங்கிட்ட ஒன்று, இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று. மூணையும் ஆறையும் கேன்சல் பண்ணிட்டா, இதை ரெண்டையும் கேன்சல் பண்ணிட்டா நடுவில் நமக்கு எதுவுமே இருக்காது. ஏன்னா இது வந்து 8 நம்பர்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இப்படி இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா 4, 5 2 நம்பர் இருக்கா? இப்போ அதை என்ன பண்ணணும்? 4 + 5 / 2. நாலையும் அஞ்சையும் கூட்டி வர வேல்யூவை ரெண்டால் டிவைட் பண்ணணும். அதுதான் வந்து இடைநிலை. இது வந்து இரட்டைப்படையில் வரும் பொழுது. இதுவே ஒற்றைப்படைனா நம்ம நடுவில் உள்ள ஒரே வேல்யூ இருக்கும், அதை அப்படி எழுதிடலாம். இரட்டைப்படையில் வரும் பொழுது அந்த நடுவில் இருக்க ரெண்டு வேல்யூவை கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணணும். அப்போ 9/2 என்ன வரும்? 5 4 9. ஸோ 9/2 = 4.5 வரும் நமக்கு ஆன்சர். சரிங்களா? அடுத்த சம், முதல் 10 முழு எண்களின் இடைநிலை அளவு காண்க. என்ன கேட்குறாங்க? முதல் 10 முழு எண்களின் இடைநிலை. 10 முழு எண்கள்னா என்ன வரும்? 0லேருந்து 9 வரைக்கும் வரும். அதை நம்ம டைரெக்டாக எழுதியாச்சு. 0, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. சரிங்களா? இப்போ இதற்கு இடைநிலை காண்க அப்படின்னா இப்போ நீங்கள் கேன்சல் பண்ணிட்டே வாங்க. இந்த சைடு ஒன்னையும் இதையும் கேன்சல் பண்ணியாச்சு. 2, 7, 3, 5, 6. நடுவில் 4, 5, 2 வேல்யூ வருது. அப்போ என்ன பண்ணணும்? அதை ரெண்டையும் கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணணும். 4 + 5/2. அப்போது 5 4 எவ்வளோ? 9. அப்போது 9/2 போட்டிங்கன்னா 4.5. அப்போ ஆன்சர் வந்து 4.5. சரிங்களா? நெக்ஸ்ட் சம், இடைநிலை அளவு காண்க. 10, 17, 16, 21, 13, 18, 10, 19, 22. வழக்கம் போல் ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும்? கொடுத்துருக்கிறத ஏறு வரிசையில் எழுதிட்டு தான் இடைநிலை கண்டுபிடிக்கணும். ஏறு வரிசையில் எழுதுங்க. இது கொஞ்சம் கரெக்டாக எந்த நம்பரையும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக பார்த்து எழுதுங்க. இது வந்து ரொம்ப சிம்பிள் சம்மு. ஆனால் நம்ம கரெக்டாக எழுதாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஆன்சர் தப்பாக தான் கிடைக்கும். ஏறு வரிசையில் எழுதுனா 10, 10, 12, 13, 16, 17, 18, 19, 21, 22. சரிங்களா? இப்போ இடைநிலை கண்டுபிடிக்கலாம். இது ரெண்டுக்கும் கேன்சல் பண்ணிடலாம். இது ரெண்டையும் கேன்சல் பண்ணியாச்சு. 12, 19, 13, 10. இப்போ நடுவில் ரெண்டு வேல்யூ இடைநிலையில் கிடைக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? ரெண்டையும் கூட்டி ரெண்டால் டிவைட் பண்ணுவோம். அப்போ 16 + 17/2, 16 17 33, 33/2 அடித்தோம் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு, மீதி 1, 6 2 12, மீதி 1, 5 2 10. அப்போ 16.5. இதுதான் ஆன்சர். சரிங்களா?
அடுத்தது பாருங்க, கீழ்கண்ட எண்களுக்கு முகடு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் முகடு அப்படின்னா என்னன்னா, அதிக முறை இடம்பெற்றுள்ள ஒரு உறுப்பை தான் நம்ம முகடுன்னு சொல்றோம். முகடுங்கிறது என்னது? எந்த நம்பர்ஸ் வந்து அதிகமாக அந்த இதில் வந்திருக்கோ அதுதான் முகடு. சரிங்களா? இப்போ பாருங்க, எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். என்ன நம்பர் கேட்டிருக்காங்க? நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. 2 2 1 3 1 3 4 5 2. சரிங்களா? இப்போ என்னென்ன நம்பர் ரிப்பீட் ஆயிருக்கு? 1 2 3 4 5. இது 5 நம்பர்ஸ் தான் மாற்றி மாற்றி வந்திருக்கு. இப்போது ஒவ்வொன்றும் எத்தனை டைம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணணும். இப்போ 2 நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2 எத்தனை முறை வந்திருக்கு? 1 2 1 2 3 முறை வந்திருக்கு. அடுத்தது 1 1 எடுத்துட்டீங்க அப்படின்னா 2 முறை வந்திருக்கு. அடுத்தது 3 எடுத்துட்டீங்க அப்படின்னா 2 முறை வந்திருக்கு. 4ம் 5ம் ஒரே ஒரு முறை தான் வந்திருக்கு. அப்போ 2 தான் அதிகமாக வந்திருக்கு. எத்தனை டைம் வந்திருக்கு? 3 டைம்ஸ் வந்திருக்கு. ஸோ அப்போ இந்த சம்கான ஆன்சர் என்னது? 2. 2 தான் அதிக முறை வந்திருக்கு. சரிங்களா? அதிக முறை இடம்பெற்றுள்ள உறுப்பு தான் முகடு. அடுத்தது கீழ்கண்ட எண்களுக்கு முகடு காண்க. 12 11 24 11 25 32 32 11 32 12 32. உங்களுக்கு பார்த்தாலே நீங்கள் அதை ரீட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். இதில் பாருங்கள், 12 எடுத்துட்டிங்கன்னா இங்கே ஒரு டைம் வந்திருக்கு, இங்கே ஒரு டைம் வந்திருக்கு, 2 டைம்ஸ் தான் வந்திருக்கு. இதுவே 11 எடுத்துட்டிங்கன்னா இங்கே ஒரு டைம், இங்கே ஒரு டைம், இங்கே ஒரு டைம், 3 டைம்ஸ் வந்திருக்கு. 24 ஒரே டைம் தான் வந்திருக்கு. 32 பாருங்கள், 4 டைம் வந்திருக்கு. ஸோ ஆன்சர் என்னது? 32. அடுத்தது ஒரு அரிசி ஆலையில் உள்ள 7 தொழிலாளிகளின் நாள் கூலி முறையே ரூபாய் 500, 600, ரூபாய் 600, ரூபாய் 800, ரூபாய் 800, ரூபாய் 600, ரூபாய் 1000 எனில் இவற்றிற்கான முகடு காண்க. இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க, டைரெக்டாக நம்பர்ஸ் கொடுக்காம ஒரு 7 பேரோட ரெகுலர் கூலி கொடுத்து அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, சேலரி ஒரு நாள் கூலி கொடுத்துருக்காங்க. இதற்கான முகடு. அப்போது இது செக் பண்ணுங்க, 500 ஒரே டைம் தான் வந்திருக்கு, 600 2 3 டைம் வந்திருக்கு, 800 2 டைம் வந்திருக்கு, 1000 ஒரு டைம் வந்திருக்கு. அப்போ 600 3 டைம்ஸ் வந்திருக்கு. அப்போ ஆன்சர் என்னது? 600. சிம்பிள் தான். நெக்ஸ்ட் ஒன், ஒரு எண் தொகுப்பானது 5 நான்குகளையும் 4 ஐந்துகளையும் 9 ஆறுகளையும் 6 ஒன்பதுகளையும் கொண்டுள்ளது எனில் முகடு காண்க. இது பாருங்க, நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரி sums கேட்பாங்க. இது ஆல்ரெடி கேட்ட சம் தான். எத்தனை சொல்லியிருக்காங்க? 5 நான்களை கொண்டு இருக்குது. 5 வந்து 4 முறை வந்திருக்கு. 4 வந்து 4 ஐந்துகளையும், அப்போ 4 வந்து 5 முறை 5 டைம்ஸ் வந்திருக்கு. 9 ஆறுகளையும், அப்போ 9 வந்து 6 முறை வந்திருக்கு. 6 வந்து எத்தனை டைம் வந்திருக்கு? 9 முறை வந்திருக்கு. அப்போ ஆன்சர் என்னது? 6. சரிங்களா?
நெக்ஸ்ட் ஒன், ஒரு பரவலின் சராசரி மற்றும் முகடு முறையே 66 மற்றும் 60 எனில் இடைநிலை காண்க. இவ்வளோ நேரம் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? ஒன்று முகடு கண்டுபிடிச்சோம், இல்லைன்னா இடைநிலை கண்டுபிடிச்சோம். ஆனால் இங்கே என்ன கேட்குறாங்கன்னா, இது மூணு தான் நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும் மோஸ்ட்லி சம்ஸில். சராசரி, முகடு, இடைநிலை. சரிங்களா? நமக்கு முகடு எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியும், இடைநிலை எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியும். இங்கே வந்து அந்த வேல்யூ வந்து கொடுத்துட்டாங்க. முகடு சராசரி வந்து 66, முகடு வந்து 60. அப்போ இடைநிலை என்னன்னு கேட்குறாங்க. இது மாதிரி இருந்தால் இதுதான் வந்து ஃபார்முலா. முகடு ஈக்குவல் டு 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முகடு ஈக்குவல் டு 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி. நமக்கு சராசரி 66, முகடு 60ன்னு சொல்லிட்டாங்க. இடைநிலை கேட்குறாங்க. அப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இடைநிலை இல்லையா? அப்போ இடைநிலை 3 இடைநிலை ஈக்குவல் டு இந்த மைனஸ் 2 சராசரி இந்த சைடு போச்சுன்னா ப்ளஸ் 2 சராசரி ஆகிடும். அதுதான் இங்கே எழுதியிருக்கும் பாருங்க. 3 இடைநிலை ஈக்குவல் டு முகடு ப்ளஸ் 2 சராசரி. நமக்கு முகடு வேல்யூ தெரியும் 60, சராசரி வந்து 66, ப்ளஸ் 2 சராசரிங்கிறதுனால 2 இன்ட்டு 66, 60 ப்ளஸ் 66 இன்ட்டு 2 132 வரும். 132ஐயும் 60 கூட்டினீங்கன்னா 192. அப்போ 3x equal to 192. நமக்கு தேவை இடைநிலை. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 192 பை 3. இதை டிவைட் பண்ணிங்கன்னா 64 கிடைக்கும். ஸோ இடைநிலை என்னது? 64. இந்த ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் என்ன கேட்டாலும் இதில் இடைநிலை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சப்போஸ் சராசரி கேட்டாலும் சரி, முகடு கேட்டாலும் சரி, இந்த மாதிரி வேல்யூ கொடுத்து கண்டுபிடிக்கையில இந்த ஃபார்முலா வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முகடு ஈக்குவல் டு 3 இடைநிலை மைனஸ் 2 சராசரி. அவ்வளோதான் இன்னையோட சம். இதனோட கண்டினியூவை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.